ஹலோ வியூவர்ஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது புது வருஷம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷமே ஒரு நியூட்ரலான வருஷம் தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல முக்கியமான கிரக பயிற்சி எல்லாம் வருது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி. சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்குது. சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சஞ்சாரமாகிறாரு. ராகு கேது பயிற்சி மே மாசம் நடக்குது.
பதினெட்டாம் தேதி
மீனத்துல உள்ள ராகு கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கன்னியால உள்ள கேது சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் குரு பயிற்சி மூணு தடவை நடக்குது. குரு மூணு தடவை பயிற்சி ஆகிறாரு. ஃபர்ஸ்ட் மே மாசம் பதினாலாம் தேதி மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி கர்க்கடக ராசியில போய் உச்சமாகிறாரு. பிறகு திரும்ப டிசம்பர் அஞ்சாம் தேதி சஞ்சாரம் ஆகிறாரு குரு.
மிதுனத்துக்கு.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எல்லா முக்கியமான பிளானட்ஸோட சஞ்சாரமும் நடக்குது. இந்த ஜனவரி மாசம் பாத்தீங்கன்னா கும்பத்துல சுக்கிரன் சனியோட சேர்ந்திருப்பாரு. இந்த சனிக்கும் சுக்கிரனுக்கும் நீச்ச செவ்வாயோட எட்டாம் பார்வை இருக்கும். அடுத்த பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாகி ராகு பிடியில சிக்கிறாரு. அதுக்கப்புறம் மார்ச் ஏப்ரல் இந்த ரெண்டு மாசம் பாத்தீங்கன்னா உச்ச சுக்கிரன் மீனத்துல சனி கூடையும் ராகு கூடையும் சேர்ந்திருப்பாரு. அதுக்கப்புறம் மே மாசம் பாத்தீங்கன்னா உச்ச சுக்கிரன் சனியோட மீனத்துல சேர்ந்திருப்பாரு. ஸோ சுக்கிரனோட நிலைமை மே மாசம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு இந்த வருஷ ஆரம்பத்துல இருந்தே. அதனால சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு கான்ட்ரோவர்சி மே வரைக்கும் ஏதாவது இருந்துகிட்டு தான் இருக்கும். சுக்கிரன் இளம்பெண்களை குறிக்கிற கிரகங்கிறதுனால இந்த மே மாசம் வரைக்கும் ஏதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட கான்ட்ரோவர்சி வந்து கொஞ்சம் தீவிரமா போய்கிட்டு இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கலைத்துறை, மியூசிக் இண்டஸ்ட்ரி, சினி ஃபீல்டு இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா பெண் சம்பந்தப்பட்ட கான்ட்ரோவர்ஷியல் நியூஸ் எல்லாம் மே மாசம் வரைக்கும் ஏதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கும். பிப்ரவரி மாசம் பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல சூரியன் கும்பத்துல மூலத்திரிகோண பலத்துல உள்ள சனியோட சேர்ந்து பாதிக்கப்பட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்ச்ல ராகு பிடியில சூரியன் சிக்குவாரு. ஏப்ரல்ல பாத்தீங்கன்னா சனி ராகு ரெண்டு பேர் பிடியிலையுமே மீனத்துல சூரியன் சிக்குவாரு. ஸோ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாசமும் சில கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமா இருக்கும். சில கண்ட்ரீஸ்ல வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கு கொஞ்சம் சிக்கலான காலகட்டம், கவர்மெண்ட் அதிகாரிகளா இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம் தான் இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்.
ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல சனி ராகு சேர்க்கை வந்து மீனத்துல இருக்கும். மீனம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கிற பாவகம், சனி வாயு கிரகம். இந்த கிரகம் வந்து ராகுவோட பிடியில சேருது. ரெண்டு பேருமே இயற்கை பாவர் வேற. ஸோ இந்த ஏப்ரல் மே மாசம் கடல் கொந்தளிப்பு, புயல், படகு அல்லது கப்பல் விபத்து, சில கண்ட்ரீஸ்ல வந்து போர் பதற்றம், இந்த மாதிரி பிரச்சனை ஏப்ரல் மே மாசத்துல நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் மே மாசம் ஏதாவது அதிர்ச்சிகரமான விபத்தோ இல்லை நேச்சுரல் டிசாஸ்டரோ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ராகு ஷேர் மார்க்கெட்டை குறிக்கிறவருங்கிறதுனால அந்த டைம் ஷேர் மார்க்கெட்ல சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் மே மாசம் ஒரு உலகத்துக்கு ஒரு சிக்கலான ரெண்டு மாசம். ஜூன் ஜூலை மாசம் பார்த்தீங்கன்னா சிம்மத்துல கேதுவோட செவ்வாய் சேர்ந்திருப்பாரு. கும்பத்துல உள்ள ராகுவை செவ்வாய் வந்து தன்னோட நேர் பார்வையால பார்ப்பாரு. பிறகு மீனத்துல உள்ள சனியை தன்னோட எட்டாம் பார்வையால செவ்வாய் பார்ப்பாரு. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேது செவ்வாய் சேர்க்கை வந்து தீ விபத்து, எண்ணெய் கிணறுல தீ பிடிக்கிறது, எரிமலை கொந்தளிப்பு, இந்த மாதிரி நெருப்பு சம்பந்தமான பிரச்சனை வந்து உலகத்துல இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி நெருப்பு ராசி, செவ்வாய் கேது ரெண்டுமே அக்னி கிரகம். ஸோ ஜூன் ஜூலை மாதம் நெருப்பு சம்பந்தமான பிரச்சனை வந்து பூமியில இருக்கும். மிலிட்ரி டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு தலைவலியான மாதம் ஜூன் மாதமும் ஜூலை மாதமும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த நாலு மாதமும் செவ்வாயோட பார்வை மீனத்தில் உள்ள சனிக்கு இருக்கிறதுனால கடல் பகுதிகளில் புயல் சின்னங்கள் வந்து அதிகமாகவே உருவாகும். கடலை ஒட்டியுள்ள கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா கடல் கொந்தளிப்பால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செப்டம்பர் மாதம் சுக்கிரன் கன்னியால நீச்சமாகி சனியோட நேர் பார்வையில் இருக்கிறதுனால சுக்கிரன் சம்மந்தப்பட்ட சினி ஃபீல்டு, மியூசிக் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் கொஞ்சம் மந்த நிலையில இருக்கும் செப்டம்பர் மாதம். அக்டோபர் நவம்பர் குரு கடகத்துல உச்சமாகி இருப்பார். அந்த டைம் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை அதிரடியாக கூடும். அந்த அக்டோபர் நவம்பர் காலகட்டம் உலக பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடைகிற காலகட்டம் குரு உச்சமாகிறதுனால. குரு உச்சமாகி மீனத்துல உள்ள சனியை பார்க்கறதுனால சனியோட காரகத்துவமான எண்ணெய், கச்சா எண்ணெய், பெட்ரோலு இதெல்லாம் விலைவாசி உயரும். இந்த நீர் ராசியில உச்சமான குரு மீதி ரெண்டு நீர் ராசியும் தன்னோட பார்வையால பார்ப்பாரு. விருச்சகத்தையும் பார்ப்பாரு, மீனத்தையும் பார்ப்பாரு. ஸோ நீர் ராசி எல்லாம் பலமாகிறதுனால மழை வெள்ளம் அதிகமாகவே இருக்கும். நிரம்பாம உள்ள டேம் எல்லாம் நிரம்பும். நவம்பர் மாதம் விருச்சகத்துல உள்ள சூரியனையும் செவ்வாயையும் உச்ச குரு பார்க்கறதுனால மின்சாதன பொருட்கள்லாம் விலைவாசி உயரும், எலக்ட்ரிசிட்டி ரேட் எல்லாம் கூடும், சிலிண்டர் விலை கூடும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு நியூட்ரலான வருஷம்னே சொல்லலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல ரொம்ப சிக்கலான மாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே, இந்த ரெண்டு மாதம் தான். இந்த ரெண்டு மாசத்துல கோச்சாரத்துல சனி ராகு ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கோச்சாரத்தில் உள்ள பிளானட்ஸ் கண்டிஷனை வச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஒரு நியூட்ரலான வருஷம்னு சொல்லலாம்.